அப்பா பாசத்தை இழந்துட்டான். நீங்க கவனிச்சு பாருங்க. ஆனா பாசத்தை அவன் பாவத்துல உழன்றவன் சொன்னீங்கன்னா எப்படின்னா, நீங்க கவனிச்சு பாருங்க, லூக்கா புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் அதுல பதிமூன்றாம் வசனம் எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா, சில நாளுக்கு பின்பு அந்த இளைய மகன் தனக்கு உண்டான ஆஸ்திகள்லாம் எடுத்துக்கொண்டு தூர தேசத்துக்கு புறப்பட்டு போய் அங்கே துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணி தன் ஆஸ்திகள் எல்லாம் அழித்து போட்டான். நீங்க பன்னெண்டாம் வசனம் கவனிச்சீங்கன்னா தன் ஆஸ்தியை பங்கிட்டு கொடுத்தான்னு போட்டிருக்கோம். தன் ஆஸ்தினா அது அப்பாவுடைய ஆஸ்தியா இருந்துச்சு. ஆனா பதிமூணாம் வசனத்தை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா பின்பகுதியில தன் ஆஸ்தியை அழித்து போட்டான். இவன் என்னைக்கு அப்பா கிட்ட இருக்கிற வரைக்கும் ஆசீர்வாதமா தான் இருந்துச்சு. ஆனா என்னைக்கு அப்பா விட்டுட்டு போனானோ, ஒருவேளை திருச்சபை பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன், நீங்க கவனிச்சு பாருங்க, நீங்க கேட்கறதெல்லாம் அப்பா கொடுக்கறதுக்கு என்னைக்கும் தயார் தான் தம்பி. நீங்க கேட்கறதுலாம் இன்னைக்கு நிறைய சகோதர சகோதரி கூட, ஆண்டவரே எனக்கு இப்படி கார் கிடைக்காதா, எனக்கு இப்படி வீடு கிடைக்காதா, நான் எவ்வளவு காலம் வாடகையில் வாழ்வேன், எனக்கு ஏதாவது நடக்காதா, என்ன உயர்த்த மாட்டீங்களா? சில வாலிப தம்பிகள் சொல்லுவாங்க, ஆண்டவரே எனக்கு டூ வீலர் கிடைக்காதா, காரு கிடைக்காதா, எனக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்காதா? நீங்க என்னெல்லாம் கேட்கறீங்களோ அதெல்லாம் ஆண்டவர் கொடுத்துருவாரு. ஆனா அப்பாவுக்கு நீ கேட்கறதும் நீ பிடுங்கிறதெல்லாம் அவரை காயப்படுத்தாது. எல்லாத்தையும் வாங்குன்னு பின்னதாக அப்பா விட்டுட்டு ஓடுற பாத்தியா, அதில் தான் காயப்படுற. இன்னைக்கு திருச்சபை ஆண்டவர்கிட்ட எல்லாத்தையும் கேட்டு கேட்டு வாங்குது. இன்னைக்கு நிறைய தேவ பிள்ளைகள் கேட்டு கேட்டு வாங்குறாங்க. ஆண்டவர் இஸ்ரவேலை ஆசீர்வதி கர்த்தருக்கு பிரியம்தான், நான் கேட்கறதுலாம் அப்பா தருவாரு. ஆனா அப்பா கிட்ட அதை எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு கொஞ்சம் வசதி, கொஞ்சம் வாழ்க்கை, கொஞ்சம் மேன்மை, கொஞ்சம் வேலை, கொஞ்சம் பதவி, கொஞ்சம் காரியங்கள்னு கொஞ்சம் மேன்மை வரும்போது ரெண்டு ராஜா நாளாகமம் இருபத்தாறு பதினாறுல போடப்பட்டிருக்குல்ல, உசியா ராஜா அவன் பலப்படும் மட்டும் காரியம் அவனுக்கு கைகூடி வந்தது. அவன் பலப்பட்ட போது தன் இருதயத்துல மேட்டிமையாகி. பலப்படுங்கிற கூட்டத்துக்கு தானே வந்திருக்கிறோம். கொஞ்சம் அதிகமா வளர்ந்துட்டாலே பிரச்சனை தான் பாஸ்டர். கொஞ்சம் எனக்கு பைபிள் தெரிஞ்சிச்சுன்னா பிபிலிக்கல், கொஞ்சம் எனக்கு ஆவிக்குரிய பெருமை பிரச்சனை தான், கொஞ்சம் நம்ம பிரச்சனை தான். என் அருமையான தம்பி தங்கச்சி, ஆண்டவர் உன்னோடு பேசுகிறார். அப்பாவுக்கு நீ கேட்கறதெல்லாம் நான் கொடுக்க விரும்புறேன்டா, நீ கேட்கறதெல்லாம் நான் தர விரும்புறேன்டா. ஆனா ஒண்ணு, என்னை விட்டு போயிடாத, என்னை விட்டு போயிடாத, என்னை விட்டு போயிடாத. அப்பா அதில் தான் அழுறாரு தம்பி, அப்பா அதில் தான் அழுறாரு தங்கச்சி. இன்னைக்கு அநேக சபைகளை நம்பி ஏமாந்துட்டார் ஆண்டவர். இன்னைக்கு அநேக வாலிபரை நம்பி ஏமாந்துட்டார். இன்னைக்கு அநேக ஊழியர்களை நம்பி ஏமாந்துட்டார். இன்னைக்கு அநேக ஸ்தாபனங்களை நம்பி ஏமாந்துட்டார். ஆகவே ஆண்டவர் ஒரு உண்மை உள்ளவன் இருக்க மாட்டானான்னு தேடுறேன். ஒரு உண்மை உள்ளவன், ஒரு யோசுவா, ஒரு எலிசா யாராவது இருக்காங்களான்னு இந்த பேப்டிஸ்ட் மிஷன் கூட்டத்துல தேவன் தேடுகிறார்.